Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு படம். அதுவும் மலையாளம் டு தமிழுக்கு வந்திருக்கிற ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் படம் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இது சூப்பர் ஹீரோ இல்லை, சூப்பர் ஹீரோயினி சப்ஜெக்ட். Lokah chapter one அப்படிங்கிற சந்திரா, lokah chapter 1 Chandra அப்படிங்கிற சினிமா விமர்சனம் தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த படம் உண்மையாகவே மலையாள பட உலகினுடைய பெருமையை பேசுகிறபடி வெளிவந்திருக்குது. ஹாலிவுட்டுக்கு நிகராக தங்களாலேயும் சூப்பர் ஹீரோ சூப்பர் ஹீரோயின் சப்ஜெக்டுகளை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லாமல் சொல்லி வந்திருக்கிற படம் தான் இந்த, அதுவும் மல்லுவுட்லேருந்து வந்திருக்கிற படம் தான் இந்த lokah chapter 1 Chandra. இந்த படம் பார்க்குறப்போ உண்மையாகவே இவ்வளோ டெக்னிக்கலாக டெக்னிக்கலாக ஃபார்வர்டாக இருக்காங்களா மலையாள சினிமாவில் அப்படின்ற எண்ணம் ஏற்பட்டது. இதில் வந்து பிரியதர்ஷன் லிசி தம்பதியினருடைய, அதாவது அவங்க வந்து இப்போ பிரிஞ்சிட்டாங்க, ஆனால் அவங்களுடைய மகள் அவங்க தான் அந்த கல்யாணி பிரியதர்ஷன், அவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து படத்தில் வந்து கதாநாயகியாக சூப்பர் ஹீரோயினியாக நடிச்சிருக்கிறாங்க. இவங்க ஏற்கனவே சில படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த படம் அவங்கள உண்மையாகவே ஒரு சூப்பர் ஹீரோயினாக மலையாள பட உலகுக்கு மட்டும் இல்லை, இந்திய சினிமா உலகுக்கே அடையாளம் கட்டுப்படி வெளிவந்திருக்குது அப்படின்னா அது மிக இல்லை. உண்மையாகவே என்ன கதை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஊர், அந்த ஊரில் அது ஒரு சிட்டி, மனிதர்களை கடத்தி அவங்களோட ஆர்கன்ஸை திருடுற கும்பல் அந்த டவுனில், அந்த நகரத்தில் வந்து இருக்குது. அந்த திருட்டு கும்பலால் போலீஸ் அது இதெல்லாம் பரபரப்பாக இருக்குது. ஊரே அந்த சிட்டியே வந்து பரபரப்பாக இருக்குது. அந்த ஊருக்கு வந்து திடீர்னு குடியேறுறாங்க இளம்பெண்ணான நம்ம சந்திரா. அவங்க வந்தோடனே அவங்க வீட்டுக்கு ஃப்ளாட்டில் எதிர் வீட்டில் இருக்கிற சன்னி அப்படிங்கிற இளைஞனும் அவங்க மீது வந்து காதல் வயப்படுறான். அவனுக்கு வந்து காதல் வயப்பட்டு அவங்களோட ஒரு நட்பு தொடர்பு உருவாக்கிக்கிட்டு அவங்க கூட பேசி அப்படியே பழைய வந்துட்டுருக்காப்புல, ஒரு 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 லவ் மூடில் வந்துட்டுருக்காப்புல அந்த தம்பி. சந்திராவும் அவங்க அவனுக்கு ஈடு கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் சந்திராவையே அந்த ஆர்கன்ஸ் திருடுற கும்பல் வந்து, உடல் உறுப்புகளை திருடுற கும்பல் வந்து ஒரு மாதிரி ஒரு மயக்க ஊசி தெளித்து கடத்த முயற்சிக்குது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற நம்மால் சன்னி என்ன பண்ணுறாரு, அவரை வந்து சந்திரா வந்து அவங்கள்ட்ட இருந்து கவர்ந்து பண்ணுறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஃபாலோ பண்ணி அடிக்கிறதுக்கு போகிறாரு. அங்கே பார்த்தா இவரை தான் சந்திரா கவர்ந்து பண்ண வேண்டிய அளவுக்கு சந்திரா அத்தனை பேரையும் அடித்து தவிடி புடியாக்குறா. ஒரு ரெண்டு மூணு பேர் அதில் காலி பண்ணி கொண்டு போய் ஒரு சிமெண்ட் ஃபேக்ட்ரி மாதிரி ஒரு ஆசிட்லாம் இருக்குது, அங்கே கொண்டு போய் இருந்த தடம் தெரியாமல் காலி பண்ணிடுறாப்புல. இப்போ இதை பார்த்த உடனே சன்னிக்கு வந்து மயக்கமே வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் சந்திரா வந்து சாதாரண பொண்ணு இல்லை, தான் நினைக்கிற மாதிரி சாதாரண பொண்ணு இல்லை, அவள் வந்து வேறு ஏதோ ஒரு அவளுக்குள்ளார ஏதோ ஒரு அதீத சக்தி இருக்குது அப்படின்னு நம்புகிறாப்புல. அதே மாதிரி அவள் சந்திரா யார், எதுக்காக அந்த ஊருக்கு வந்திருக்கிறா அப்படிங்கிற கேள்வி அந்த தம்பிக்குள்ளார எழுதுகிற மாதிரியே ரசிகர்களான நம்மக்குள்ளாரையும் எழுது. அப்போது எதுக்காக வந்திருக்கா, ஏன் அப்படிங்கிறதுக்குள்ளார ஒரு பழைய காலத்து கதையையும் உள்ளே வச்சு அப்போ வந்து சந்திரா வந்து ஒரு கேரக்டராக இருக்காப்புல. அது நான் யார் என்னன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சந்திரா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்ஷன். அவங்க தான் வந்து சூப்பர் ஹீரோயின் பாத்திரத்துக்கு அவ்வளோ பொருத்தமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காதல், அவன் மேலே இவங்களுக்கும் காதல் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு சன்லைட்லாம் பார்த்தா இவங்களுக்கு வந்து ஸ்கின்னில் வந்து பெரிய அலர்ஜி ஏற்பட்டுரும். அதனால் வந்து இவங்க வீ ரூமெல்லாம் மூடி வச்சுட்டு அப்பப்போ இருட்டில் மட்டுமே வெளியில் வராங்க. அதை வந்து அதனால் அவன் மேலே வந்து இவங்களுக்கு கா காதல் இருந்தாலும் இவங்க ஏன் வந்திருக்காங்க, எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் மோட்டோ இருக்கு இல்லையா, அதனால் அதை தாண்டி அவங்களால செயல்பட முடியல. அது மாதிரி இவன் மேலே உள்ள அன்புக்காக இவனுக்கு கொஞ்சம் ஃபேவராகவும் இருக்கிறாங்க. அதாவது பார்க்குற எல்லாரையும் கொல்ற சந்திரா சன்னியை மட்டும் விட்டு வைக்கிறாங்க. ஏன் பார்க்குற எல்லாரையும் கொல்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. அதில் யார் சந்திரா அப்படிங்கிறது தான், யாரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அப்புறம் அவங்க அந்த அவதாரம் எடுத்து அந்த மறுபிறவியில் தான் அந்த பா இந்த விஷயங்கள் எல்லாம் அரங்கேற்றுறாங்க. அதாவது அந்த விரோதிகள் எல்லாம் கெட்டவர்களை கொல்ற அந்த கேரக்டருக்குள்ளார வராங்க. அதுவும் எப்படி தெரியுமா இருக்காங்க, நம்ம வேம்பயர் அந்த மாதிரி ரெண்டு பல்லு திடீர்னு வருது அவங்களுக்கு, டப்புன்னு எதிர்படுற எல்லாரையும் கட்டிச்சு குதறி கொன்று வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி சந்திராவை வந்து சாதாரண பொண்ணாக நினச்சி பழகிட்டு அப்புறம் காதலுடன் பழ அவரோட வந்து லவ் மூடில் சுற்றுறது, சு அவங்க வந்து சூப்பர் உமன் அப்படின்றது தெரிஞ்சோடனே, சூப்பர் பவர் மிக்க உமன் அப்படின்றது தெரிஞ்சோடனே மயங்கி விழுகிறது, இப்படி எல்லாமா நடிச்சிருக்கிற சன்னி, அந்த சன்னி கேரக்டர் நடிச்சிருக்கிற நஸ்லன் அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அவரோட இரண்டு ஃப்ரெண்டுங்களும் கூட அவருக்கு காமெடியாக அந்த படத்தில் அவர் காதல் மூடிலே இருக்கார், அவர் கூட சேர்ந்து காமெடி பண்ணுற ஒரு கேரக்டர். அது மாதிரி ஒரு பார்ட்டி ஒன்று நடக்கும் ஃப்ளாட்டில். அப்போ சந்திராவும் கலந்துருப்போம். அப்போ போலீஸ் வந்து போகிறப்பெல்லாம் நீங்கள் என்ன கஞ்சா மட்டும்தானே அப்படின்ற அந்த ஸ்க்ரூட்னைஸ்லாம் இந்த அம்மா போலீஸை பார்த்து பதங்குவாப்புல. போலீஸாக நடிச்சிருக்கிற சாண்டி மாஸ்டர் அவரும் ஒன்றும் சும்மா சொல்ல முடியாது, மிரட்டியிருக்காப்புல. போலீஸ் மட்டும் இல்லைங்க, செகண்ட் ஹாஃபில் வேம்பயராக அவரும் மாறிடுறாரு. சந்திரா கிட்ட வந்து எப்படி திருப்பி பிஹேவ் பண்ணுறாரு அப்படிங்கிறது அடுத்தடுத்து கதையில் வருது. ஏன் அவரும் வேம்பயராக மாறுறாரு, அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனிதர்களை கடத்தி உடல் உறுப்புகளை திருடுற கும்பலுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறாரு. ஸோ அவரை பழிவாங்க தான் சந்திரா இப்படி ஒரு ஏற்பாடை பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் பின்னாடி தெரிய வருது. அது மாதிரி அதன் பிறகு வேம்பயராக மாறின பிறகுமே இந்த எச்சின்றாங்க, எச்சி அப்படிங்கிற அந்த ஒரு பட்சி அந்த உருவமாக மாறின பிறகு அவர் வந்து அப்பவும் அவரோட கேரக்டர் மாற மாட்டேங்குது. அயோக்கியத்தனத்தில் வில்லனாகவே இருக்கிறாப்புல. அதுக்கு அவருக்கு தக்க பாடம் சந்திரா போட்டினாரா இல்லையா, இந்த ஹீரோ நஸ்லன் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் டொவினோ தாமஸ் அப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் துல்கர் சல்மான் ரெண்டு பேரும் கேமியோ ரோலில் வராங்க. கெஸ்ட் ரோல் கூட கிடையாது, கேமியோ ரோலில் வராங்க. அந்த ரெண்டு பேரும் வர்றப்போ அவங்களுடைய ரசிகர்களுடைய குதூகலிப்பு பெருசாக இருக்கு பெருசாக இருக்குது. அது மாதிரி இந்த உறுப்பு திருடுற குரூப்புக்கு வந்து பக்கபலமாக இருந்துட்டு அப்புறம் திருப்பி வேம்பயராக மாறுற நம்ம மாஸ்டர், அதாவது சாண்டி மாஸ்டர், அவர் பிக் பாஸ்க்கு அப்புறம் அவர் ஒன்று ரெண்டு படம் மூணு கீணுன்னு ஏதோ ஒரு படம்லாம் நடித்தார். பெருசாக போகலை. ஆனால் இந்த படம் அவருக்கு பேர் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அவர் தன்னை விஜய்ன்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணியிருக்கிறது ஏற்றுக்க முடியாமல் இருக்குது. அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். போலீஸ்காரன்னா போலீஸ்காரர் ஒரு லோக்கல் போலீஸ்கார் போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவாரோ அதை மட்டும் பண்ணால் நல்லாயிருக்கும். வேம்பயர் ஆன பிறகும் கொஞ்சம் அழட்டிக்காமல் நடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. மற்றபடி படத்தில் வந்து இந்த படத்தோட ஒவ்வொரு காட்சிப்படுத்தலும் அவ்வளோ பரபரப்பாக இருக்குது. அதுக்கு காரணம் விறுவிறுப்பான பின்னணி இசை. ஜேக்ஸ் பிஜாய், ஜேக்ஸ் பிஜாய்னே தெரியும் உங்களுக்கு, பிரமாதமாக மியூசிக் போடுவார். இதுலேயும் அருமையாக போட்டிருக்கிறாரு. ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம் போட்டுவார். அது மாதிரி சம் இந்த கேமரா ஒர்க்கு இந்த படத்தில் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. நிமிஷ் ரவியோட கேமரா ஒர்க்கு, அது மாதிரி ஆர்ட் டைரக்டரோட உழைப்பையும் ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. நிறையா அந்த காலம் இந்த காலம் சந்திரமண்டலம் பூலோகம் இப்படி செட்டுங்க வேறு லெவலில் சயின்டிஃபிக்காக இருக்குது. அதை அருமையாக அமைச்சிருக்காப்புல. அது மாதிரி தீயவர்களை அழிக்க வந்த சூப்பர் ஹீரோயின் அதோட கதையை வந்து அப்படியே ஃபினிஷ் பண்ணாமல் அடுத்து பல காலத்துக்கு முன்னாடி அரசரால் பழிவாங்க பழிவாங்கப்படுற பழங்குடியினர், மலைவாழ் மக்கள், இவங்க குடும்பத்திலேருந்து வெளியில் வந்த ஒரு சிறுமிக்கு அடுத்த பிறவியில் கிடைக்கிற அதீத சக்தி, அடுத்த பிறவியாக அது அந்த பிறவிலே கிடைக்குதாங்கிறது நீங்கள் படம் பார்த்து புரிஞ்சுக்கோங்க. அந்த அதை வந்து ஃப்ளாஷ்பேக்காக வச்சு அதை டொமினிக் அருண் டைரக்டர் வந்து ரொம்ப அழகாக படத்தில் அதை வந்து இந்த சீன்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வந்து கடத்துறாரு. அது மாதிரி அடுத்த படத்திற்கான லீடு அதையும் பிரமாதமாக அந்த படத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதில் நிறைய இன்னும் பல ஆச்சரியங்கள் இருக்கும். மல்லுவுட் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு போகுங்கிறது இந்த ஃபஸ்ட்டாக ஃபஸ்ட்டு பார்ட்டே சொல்லுது. லோக் Lokah chapter one Chandra மலையாள சினிமாவோட தனித்துவமான படங்களை இனி மலையாள சினிமாவிலேருந்து எதிர்பார்க்கலாம். கன்னடம், ஆந்திரா, அதை தொடர்ந்து மலையாள பட உலகம் வித்தியாசமான முயற்சியில் கலாரங்க ஆயிடுச்சு. அதே மாதிரி அந்த மூணு பேரையும் கொண்டு போய் போயிட்டு இந்த கேஸ் இது முடிவுக்கு வராது, அதனால் நீ ஜாலியாக சுற்றலாம் அப்படின்ட்டு சொல்கிற அந்த யட்சி, அதாவது நம்ம கல்யாணி பிரியதர்ஷன் இருக்காங்களே, அவங்கள பார்த்து நம்ம ஆள் பயப்படுறது. அது மாதிரி நான் தான் நீலி அப்படின்னு அவங்க சொன்னோன்னா, கல்லியங்காட்டு நீலி நீதானா அப்படின்னு அவர் ஹீரோ கேட்குறது, இதெல்லாம் வந்து உண்மையாகவே வேறு லெவலில் படமாக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி மரணத்தை முறியடிக்கிற ஏதோ ஒன்று உன் உடம்புல இருக்குது, அது ஏன் எனக்கு கடத்தக்கூடாதா அப்படின்னு ஹீரோ கேட்குறது, இல்லை நீ மனுஷனாக இருக்கிறது தான் நான் விரும்புகிறேன்னு ஹீரோயின் சொல்கிறது. அது மாதிரி இந்த சன்லைட்டை பார்த்தா ஹீரோயினுக்கு ஒரு அலர்ஜி, அது அதுவும் ரொம்ப அழகாக படமாக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி ஒரு வைரஸ் நோய் மாதிரி, ரேபிஸ் மாதிரி இது ஒரு நோய் அப்படின்னு ஹீரோயின் சொன்னாலும் இது அவருக்கு கிடைத்த தன்னை கொன்றவர்களை பழிவாங்க கிடைத்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல் வாய்ப்பு, ஒரு அவருக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படி தான் எடுத்துக்கணும். அப்படி தான் படத்துலையும் காட்டப்படுது. மொத்தத்தில் இந்த சந்திரா பார்ட் ஒன், அதாவது இந்த படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா லோக lokah chapter 1 Chandra. அந்த lokah chapter 1 Chandra உண்மையாக ரொம்ப லோவாலாம் இல்லை, ரொம்பவே ஹையாக இருக்குது, ரொம்ப டெப்த்தாக இருக்குது. அதனால் இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் நான் வந்து பத்துக்கு ஏழு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.